ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய யூடியூப் நிலைமையும் சரி, சோஷியல் மீடியாவும் நிலையும் சரி, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கிறத நான் ஃபீல் பண்றதுனால இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்றேன்.
இவரு உண்மையாலுமே கிறிஸ்தவத்தின் நிலைமை மோசமா போகுது அப்படின்றதுனாலதான் இந்த பதிவு போட்டேன்னு சொல்றாரு. அது உண்மையா பொய்யான்னு இந்த வீடியோ முழுக்க பாருங்க, உங்களுக்கே புரியும்.
யூடியூப் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு கொடுத்தாருன்னா, சோஷியல் பிளாட்ஃபார்ம் எதுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு கேட்டா, போக முடியாத இடத்துக்குள்ள கூட, உபதேசங்கள் போக முடியாத இடத்துக்குள்ள, இல்ல கேட்க முடியாத இடத்துல இருக்கிற ஜனங்களுக்கு கூட சீக்கிரமா லகுவா போய் சேர்றதுக்கான ஒரு அற்புதமான மீடியம் தான் அந்த சோசியல் மீடியா.
நல்லா கேட்டீங்களா? யூடியூப்பு, இந்த சோசியல் மீடியா இதெல்லாம் எதுக்குதானா, ஆண்டவரை பத்தின சுவிசேஷமும் அவரை பத்தின உபதேசங்களும் லகுவா மக்களுக்கு போய் சேர்த்துக்காக தான் ஆண்டவர் யூடியூப்பையும் சோசியல் மீடியாவும் கொடுத்துருக்காரு. ஆனா அதுல பிசாசு என்ன பண்றான்னா, அவனுடைய கள்ள உபதேசங்களையும் ஆண்டவருக்கு விரோதமான கள்ள சுவிசேஷங்களையும் எடுத்துன்னு வந்து இங்க யூடியூப்லயும் சோசியல் மீடியாலையும் விதைக்கிறான். அது யார் மூலியமானா கள்ள ஊழியர்களால. அப்போ யூடியூப் மூலியமா ஆண்டவரை பத்தின உண்மையான உபதேசங்களும் வருது, பொய்யான உபதேசங்களும் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, உண்மையான உபதேசங்களுக்கு ஷேர் பண்ணி ஆண்டவரோட உபதேசங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். பிசாசுனால உண்டான கள்ள உபதேசங்களுக்கு எதிர்த்து நிக்கணும். ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்காரு, பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும்.
அதுல கர்த்தருடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் அழகா எடுத்துட்டு போகலாம். இதை ரொம்ப ப்ரொடக்டிவா, ரொம்ப எக்ஸலண்டா பிரயோஜனப்படுத்துற எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைங்க உண்டு யூடியூப்ல. நான் சிலருடைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன்.
இதுல ஆண்டவருடைய வசனங்களை எக்ஸலண்டா, அதாவது சூப்பரா கொண்டு போற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்களாம். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்களோட வீடியோஸ்னா உங்களோட சேனல்ல நீங்க ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் அவங்களோட பேரை சொல்லி இவங்க எல்லாம் நல்ல உபதேசங்களை கொடுக்குறாங்க, இவங்கன்னா ஆண்டோடைய வார்த்தைய உள்ளபடி எடுத்து சொல்றாங்க, இவங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, இவங்களோட வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கன்னு நீங்க சொல்லாமே.
அவங்க அவ்வளவு அழகா அந்த சத்தியங்களையும் வசனத்துல இருக்கிற அந்த பொக்கிஷத்தையும் வெளியில எடுத்துட்டு வந்து அந்த பைபிள் டீச் பண்ற அந்த ஸ்டைலும் அந்த உபதேசங்களும் அவ்வளவு அழகா இருக்கும். அது அவ்வளவு பிரயோஜனமா இருக்கும். ஆனா கீழே போய் பார்த்தா அவங்களுக்கு பெருசு பெரிய லெவல்ல யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க, வியூஸ் இருக்காது. ஒரு அளவுக்கு ஓகே அவங்க போய்கிட்டு இருக்கும் அந்த வீடியோஸ். ஆனா இது ஒரு பக்கம் இருக்கும், இது ஒரு பக்கம் இருக்க.
நீங்களே சொல்றீங்க அவ்வளோ அழகா ஆண்டவருடைய வார்த்தையில இருக்கிற பொக்கிஷங்களை அவ்வளோ ஸ்டைலாக அழகாக அவங்க கொண்டு வராங்க. ஆனால் அவங்களோட வீடியோவை யாரும் பார்க்க மாட்றாங்கன்னு நீங்களே ஃபீல் பண்ணுறீங்க. அவங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்க. அவங்களோட வீடியோவை உங்கள் சேனலில் ஷேரும் பண்ண மாட்டீங்க. ஆனால் ஆண்டவர் யூடியூப்பை உண்டாக்குனது எதுக்குன்னா நல்ல நல்ல உபதேசங்கள்லாம் மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காகன்னு சொல்கிறீங்க. சொல்கிற நீங்களே அதை ஷேர் பண்ணலன்னா எப்படி நல்ல விஷயம் நாலு பேர் போய் சேரும்? சரி, ஒரு பக்கம் நல்ல உபதேசங்களை கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களோட வீடியோஸ்னால் அதிக அளவில் ஷேர் பண்ணுறதில்ல, அதிக அளவில் மக்கள் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி மறுபக்கத்தை அண்ணன் காட்ட போறாரு இப்போ.
இன்னொன்னு ஒரு பக்கம் பார்த்தா அப்படியே அடுத்த ஜோன் என்ன ஜோன்னா பயங்கரமான ரீச், பயங்கர பாப்புலாரிட்டி. இப்போ விஷயம் என்னன்னா, ரொம்ப சந்தோஷம், ஆண்டவருடைய வசனங்களும் வார்த்தைகளும் போறது ரொம்ப சந்தோஷம். பட்
ஆண்டவருடைய வசனங்களும் வார்த்தைகளும் உள்ளபடி ஆண்டவர் சொன்னபடி போனா எங்களுக்கும் சந்தோஷம்தான், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவே ஆண்டவருடைய வசனங்களும் அவருடைய வார்த்தைகளும் கள்ள உபதேசங்களாகவும் இல்ல ஆண்டவருடைய வசனங்களை காமிச்சு வேறொரு இயேசுவை காமிச்சாலும் வசனம் தானே பேசுறாங்க. கள்ள உபதேசம் சொன்னா என்ன, வசனம் தானே பேசுறாங்க, வேறொரு இயேசுவை காமிச்சா என்னன்னு ஆண்டவருடைய வார்த்தையை புரட்டி கள்ள உபதேசங்களை நுழைக்கிறவங்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. அதுக்கு மாறா அவங்கள கடிந்து கொள்ளணும் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது.
அங்க ஜனங்களுடைய மனநிலைய ஒரு சின்ன அனலைசேஷனுக்குள்ள போகிறதற்கு முடியுது. என்ன அனலைசேஷன் பண்ண முடியுதுன்னாங்க, என்ன மாதிரி காரியங்கள் போகுது அப்படின்னு கேட்டா,
என்ன மாதிரி விஷயங்கள்னு சொல்ல போறாரு, நல்லா கவனமா கேட்டுங்க. நீங்க கூட இந்த விஷயத்துல ஏமாந்து போயிருப்பீங்க.
நம்பர் 1, லெஃப்ட் சைட்ல ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் இமோஷனலாவே பேசுறாரு, இமோஷனலி ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. உன்னை குத்திட்டாங்களா, உனக்கு மனுஷங்க இப்படி செஞ்சுட்டாங்களா, குழியில தள்ளிட்டாங்களா, உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களா, உன்னை வந்து ஏமாத்திட்ட, இப்படியே ரொம்ப இமோஷனலா ட்ரிகர் பண்ற ஒரு கண்டென்ட்ஸ்.
அப்படி எமோஷனலா டிகர் பண்ற கண்டென்ட்டை போறது யாருன்னு இவர் சொல்ல மாட்டாரு. நான் சாம்பிளுக்கு ஒரு 2 பேரை காமிக்கிறேன், ஆனா பல பேர் இந்த மாதிரி இருக்காங்க.
உன் கண்ணீரை கண்டேன். நீங்க அழுகிறீங்கல்ல, ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, உங்க ஜெப அறையில அழுகிறீங்கல்ல, சபைக்கு போன ஆலயத்துல கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, யாருமே பார்க்காம துடைத்துக் கொள்றீங்கல்ல, தேவன் அதை கண்டார். உன்னுடைய கண்ணீரை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். என் மகன் அழுகிறான், என் மகள் அழுகிறாள் என்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், நீ வேண்டிக் கொண்டபடி செய்வேன்னு கர்த்தர் சொல்றார். விசுவாசிங்க, ஒரு அற்புதம் நடக்க போகிறது. உன்னுடைய கண்ணீருக்கு பதில் வருகிறது. உன்னுடைய விண்ணப்பத்திற்கான பதிலை தேவன் கட்டளையிடுகிறார். ஒரு அற்புதம் நடக்க போகிறது. விசுவாசிங்க. ஆண்டவரே, கண்ணீருக்கு நீர் பதில் தருகிறீர், விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க, அற்புதத்தை காண்பீர்கள்.
பாத்தீங்களா எப்படி எமோஷனலா இவர் ட்ரிகர் பண்றாருன்ட்டு?
கண்ணீர்ன்ற ஒரு வார்த்தையை வச்சு இவ்வளோ நேரம் பேசி ஆண்டவர் துடைப்பாரு விசுவாசிங்க அப்படின்னு சொல்லி எமோஷனலா ட்ரிகர் பண்றதுல இவரை யாராலையும் அடிச்சிக்க முடியாது. அதுவும் ஐயா ஒரே இடத்துல இருந்து எடுத்து போட மாட்டாரு. ஊருக்கு ஊரு, நாடுக்கு நாடு போயிட்டு அங்கிருந்து இந்த மாதிரினா எமோஷனலா பேசுறதுதான் ஐயாவோட வேலையே.
எவ்வளவு காலமாய் காத்திருக்கிறாய் பாஸ்டர்? அப்பா, நான் கல்யாணம் ஆகணும்னு காத்திருக்கிறேன், குழந்தை பிறக்கணும்னு காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு உயர்வு வரணும்னு காத்திருக்கிறேன், என் பிள்ளை மாறணும்னு காத்திருக்கிறேன், என் கணவனும் என் மனைவி மாறணும், என் வேலை மாறணும்னு காத்திருக்கிறேன். இப்படி என் வாழ்க்கையில ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறேன். ஆனா பாஸ்டர், காத்திருக்கிறேன் ஒழிய இது நடக்கிற மாதிரியே இல்லை. நான் எவ்வளவு அர்ஜென்ட்ல இருக்கிறேன், எவ்வளவு அர்ஜென்சியில இருக்கிறேன்னு கர்த்தர் புரிந்து கொள்ற மாதிரி இல்ல. காத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், காத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனா நடக்கிற மாதிரியே தெரியல என்று சொன்னீங்க. தேவ பிள்ளைகளே, நம்ம தனியா இல்ல. வேதத்தில் நம்ம வாசிக்கிற எல்லா பெரிய விசுவாச வல்லவர்களும் காத்திருந்தார்கள். காத்திருக்கும் போது மகிமையான காரியங்களை பெற்றுக்கொண்டாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
இவரும் ஒரு விதமான எமோஷனலுக்குள்ள வழி நடத்தி ட்ரிகர் பண்ற ஆள் தான். மோகன் சேன ஒரு கூட்டத்தை எமோஷனலா பேசி ட்ரிகர் பண்ணுவாரு. இவர் ஒரு சில கூட்டத்தை ட்ரிகர் பண்ணி ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. பாஸ்டர் பென்ஸா இருக்கட்டும், கார்த்திகை மலையில இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேர் பல விதமா மக்கள்கிட்ட ட்ரிகர் பண்ணி தான் ஏமாத்திட்டு இருக்காங்க.
அந்த கண்டென்ட்ஸுக்கு கீழே பார்த்தா பயங்கர ரீச் இருக்கு, பயங்கர ஜனக்கூட்டம் அங்க அலமோதுறத பார்க்க முடியுது. அப்ப எனக்கு என்ன புரியுதுன்னா, இங்க
மோகன் சி அண்ணன் போற கண்டென்ட்டா இருக்கட்டும், இல்ல ஜீசஸ் கால்ஸ்ல குடும்பமா காலையில ஒரு வசனம் போட்டு மக்களை ஏமாத்துற கண்டென்ட்டா இருக்கட்டும், இல்ல இந்த ரேணுகுமார் போற கண்டென்ட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேர் மக்களை எமோஷனலா பேசி ஏமாத்துற கண்டென்ட்டுக்கெல்லாம் பயங்கரமான ரீச் இருக்கதான் செய்யுது. அதுக்காக ஐயா என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
இமோஷனலி ட்ரிகர் பண்ற காரியங்களும், என்னுடைய இமோஷனை பர்சனலா என்னுடைய பர்சனல் இமோஷன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ற, நல்லா கவனிங்க, என்னுடைய ஆத்மாவை கர்த்தர் பக்கத்துல கொண்டு போய் பலப்படுத்துகிற வார்த்தை இல்ல, நான் இருக்கிற நிலைய ஆமா அப்படின்னு சொல்ற ஆமோதிக்கிற சில மெசேஜஸ இந்த சைடுல லெஃப்ட் சைட்ல பாக்குறேன். பயங்கர கிரௌட் அதுக்கு. இது நம்பர் 1.
நல்லா கேட்டீங்களா? இந்த மாதிரினா எமோஷனலா பேசுறதுல கர்த்தருக்கு நேரா வழி நடத்த முடியாதுன்னு ஐயா சொல்றாரு. ஆனா இப்படின்னா எமோஷனலா ட்ரிகர் பண்றாங்க தெரிஞ்சோம் அவங்கள கை காமிச்சு இவனா எமோஷனலா ட்ரிகர் பண்றாங்க, இவங்க பின்னாடி போய் ஏமாந்து போயிடாதீங்கன்னு சொல்லி மக்களை அலர்ட்னா பண்ண மாட்டாரு. ஏன்னா இவருக்கு மக்கள் எப்படி போனாலும் கவலை கிடையாது. ஆனா இவரும் நம்ம மோகன் சியான வாக்கு ஜீசஸ்ன்ற மாதிரி வெளிச்சத்தின் 3 நிமிடங்கள்ல ஒரு கான்செப்ட் பண்றாரு. அது என்ன கான்செப்ட்னு அவர் சொல்றாரு கேளுங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன்.
வெளிச்சத்தின் 3 நிமிடம் சொல்லி பல்புனா போட்டு காட்டுறீங்க. அந்த பல்பு யார்கிட்ட இருந்து வெளிச்சத்துக்கு வரணும்னு சொன்னாதானே தெரியும். யார் பேரும் சொல்ல மாட்டீங்க, நல்லவங்க பேரும் சொல்ல மாட்டீங்க, தப்பு போடுறவங்க பேரும் சொல்ல மாட்டீங்க. அப்புறம் எப்படி உங்களோட வீடியோவெல்லாம் பார்த்துட்டு மக்கள் வெளிச்சத்துக்கு வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
நம்பர் 2, இந்த சைட்ல பாவத்தை குறிச்சு பேசுறேன்னு சொல்லிட்டு, நீதியை குறிச்சு நியாய தீர்ப்பு குறிச்சு பேசுறேன்னு சொல்லிட்டு நல்லா கவனிக்கணும். பாவத்தை குறிச்சு பேசுறது பரிசுத்த ஆவியானவர், நீதியை குறிச்சு நியாய தீர்ப்பை குறிச்சு அவர் தான் பேசுவார். ஆனா நீங்க பாவத்தை குறிச்சு பேசுறதுனால அந்த வீடியோஸை கவனிக்கிறது இல்ல.
சரி, அடுத்து செகண்ட் டே பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் பரிசுத்த ஆவியானவர் தான் பேசுவாரு. அந்த மாதிரி பேசுறவங்களுக்கு இவர் சில அறிவுரையை கொடுக்க போறாரு. அதை அடுத்த வீடியோல தெள்ள தெளிவா பார்க்கலாம். இவரு அந்த மாதிரியான அறிவுரைகளை கொடுக்குறாரா? அப்படி அறிவுரை கொடுத்தா அது யாருக்கு கொடுக்குறாரு, எதுக்கு கொடுக்குறான்றதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.